ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் இந்த வார காதல் ராசி பலன் பார்க்க போகிறோம். எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் என்ன, இந்த ராசிக்காரர்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற வழிகாட்டல்கள் என்ன, எச்சரிக்கைகள் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு தனுசு ராசி 10 ஆஃப் வான்ஸ், மகர ராசி 4 ஆஃப் பென்டக்கிள்ஸ், கும்பராசி குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மீன ராசி 4 ஆஃப் வான்ஸ். ஓகே, இப்போ இந்த 4 ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் இந்த வாரம் சொல்கிற காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 10 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் உங்கள் லவ் லைஃப்பில் வந்து நிறைய பேர்டன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பொறுப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து இந்த வாரம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? லவ் லைஃப்பை விட வேலை, குடும்பம், இது இங்கே ஏற்படுற பொறுப்புகள் வந்து உங்கள் கவனத்தை சிதறடிக்கும். கவன சிதறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்கள் பார்ட்னர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு அன்பையும் கவனத்தையும் காட்ட மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் வேலை, குடும்பம் அப்படின்னு இருந்தாலுமே உங்களோட பர்சன்கிட்ட நீங்கள் உங்களோட லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும், அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், கொஞ்சம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது சிங்கிள்ஸ்க்கு காத்திருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 4 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாரம் உங்கள் லவ் லைஃப்பில் வந்து நிறைய பிடிவாதம் இருக்கும், ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர்கிட்ட ஓப்பனாக பேசாமல் உங்களோட எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை வந்து மறைக்கிறீங்க அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் வந்து உங்களோட பொசசிவ்னஸ்ஸை குறைக்கணும். உங்கள் பர்சனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க இல்லையா, அதையுமே கொஞ்சம் குறைச்சிக்கணும். அவங்களோட ஃப்ரீடம்க்கு இடம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரு நியூ ரிலேஷன்ஷிப் வந்தாலும் ஓப்பன் ஹார்ட்டாக இருக்கிறது கஷ்டம். ஓப்பன் ஹார்ட்டடாக இருந்தீங்க அப்படின்னா அந்த லவ் ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோன்னா குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் இந்த வாரம் நீங்கள் வந்து ரொம்ப நிதானமாக இருப்பீங்க. ஒரு நர்ச்சரிங்கான ஒரு ஃபீல் வந்து உங்கள் பர்சனுக்கு நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட பார்ட்னர் வந்து அதே மாதிரி உங்களை ரொம்ப கேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட பர்சன் நீங்கள் எவ்வளோ கேரிங்காக அவங்கக்கிட்ட இருக்கீங்களோ அதே கேரிங்காக அவங்களுமே உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபேமிலியிலையுமே உங்கள் லவ்க்கு வந்து இந்த வாரம் க்ரீன் சிக்னல் கொடுக்கலாம். இந்த வாரம் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு நல்ல வாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேபிள் இருக்கும் இந்த வாரம். ஒரு கிரவுண்டட் ரிலேஷன்ஷிப் இந்த வாரத்தில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி லவ்வை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரு நல்ல எனர்ஜியை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாரம் உங்களோட லவ் லைஃபுக்கு வந்து ஒரு சிறப்பான வாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு செலிப்ரேஷன், யூனியன், ஒரு அந்த மாதிரியான ஒரு ஹார்மோனி வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இந்த வாரம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? மேரேஜ், என்கேஜ்மெண்ட், அதே மாதிரி ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு ஒரு சிறந்த வாரமாக இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் கூட உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்க்கு அப்ரூவல் கிடைக்கலாம். உங்கள் ஃபேமிலி வந்து உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த வாரம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் சோல்மேட்டை நீங்கள் இந்த வாரம் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவோ இல்லை ஃபேமிலி மூலியமாகவோ இல்லை ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன் இல்லை ஏதாவது ஒரு சோஷியல் கேதரிங்கில் உங்களோட லைஃப் பார்ட்னரை நீங்கள் இந்த வாரம் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்கு வந்து இந்த வாரம் கொஞ்சம் பேர்டன்ஸ் இருக்கும், கொஞ்சம் கவலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும். அடுத்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நீங்கள் வந்து பிடிவாதத்தை குறைச்சிக்கணும், அந்த கண்ட்ரோல் பண்ணுற எனர்ஜியவும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொசசிவ்னஸையும் நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கும்பம் அண்ட் மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஒரு அழகான ஒரு வாரமாக இருக்குது. ஒரு ஸ்டேபிளான ஒரு லவ் எனர்ஜி இந்த வாரம் உங்களுக்கு வெயிட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட உங்கள் ஜோடியாக் சைனோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.